வணக்கம்.
நீ வச்சுக்க. டேய் பிச்சமணி, பிச்சமணி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பிச்சமணி கூப்பிடாத, பிச்சமணி கூப்பிடாதுன்னு. என் பேரு பெக்கர் பெல்.
இந்த அநியாயத்தை பாத்தீங்களா ஐயா? என் பாட்டம் பேராச்சேன்னு அழகா பிச்சமணின்னு வச்சேன். இந்த நாதாரி பயவுள்ள பெக்கர் கிக்கர்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு என்னையே மிரட்டுது.
யோ, நான் ஒண்ணும் உன் பாட்ட பேரை மாத்தி வச்சுக்கிறல. தமிழ்ல பிச்சைன்னா இங்கிலீஷ்ல பெக்கர்னு அர்த்தம், மணின்னா பெல்லுன்னு அர்த்தம். உன் பாட்டம் பேரை சேஞ்ச் பண்ணி பெக்கர் பெல்லுன்னு வச்சிருக்கேன். 4 எழுத்து படிச்சிருந்தா தானே. நான்சென்ஸ்.
ஏன்னா உன் பையன் இங்கிலீஷ்ல கூட பிச்சைக்காரனே பேர் வைக்கணுமா? ஒரு கோடீஸ்வரனை வைக்கப்படாது?
எப்படியா வைப்பான்? அது எனக்கு பிறந்ததாச்சே. ஏண்டா டேய், கணக்கு பிள்ளை வீட்டுக்கு முடி வெட்ட போ சொன்னனே, போனியா?
எத்தனை தடவை அந்த பின்னாடி லோன் அலையிறது. வீட்டுக்கு போனா தோட்டத்துக்கு வர சொல்றான், தோட்டத்துக்கு போனா வீட்டுக்கு வர சொல்றான். செய்யற தொழிலுக்கு ஒரு மரியாதை வேணாம். வேணா அந்த ஆளை இங்க வந்து வெட்டிக்க சொல்லு.
ஆமா, இவர் பெரிய கலெக்டரு, எல்லாரும் இங்க வந்து வெட்டிட்டு போவாங்க. போடா எச்ச புறைக்கு நாய.
மிஸ்டர் பாவாடை, கொஞ்சம் மரியாதையா பேசு. அப்பம் பிள்ளைங்கிறது வேறு, மரியாதைங்கிறது வேறு. நீ கை நாட்டு, நான் 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கேன், அதை மனசுல வச்சுக்க.
ஏய், அந்த 8ஆம் கிளாஸ்னு சொன்னியே, அதுதான்டா நம்ம தொழிலுக்கே வினையா போச்சு.
எப்ப பார்த்தாலும் மாமா மச்ச மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. மடைக்கார பிள்ளைங்களுக்கு முடி வெட்டணுமா? இப்பதான் ஆள் வந்து சொல்லிட்டு போகுது. யாராவது ஒருத்தர் போய் தொலைங்க.
கேட்டியடா, அங்கேயாவது போய் ஒழுங்கா முடி வெட்டிட்டு குடுக்கறத வாங்கிட்டு வா. பொட்டி எடுத்துட்டு போ.
இந்த தகர டப்பாவை எவன் தூக்குறது? அந்த சீப்பும் கத்திரியும் கொடு. பிளாடி வில்லேஜ் பாதர்.
இங்கிலீஷ்ல திட்டிட்டு போகுது பாரு. அதுவும் அது தலையும்.
அந்த கிளாஸ் அடியா இந்த ஊத்து. இப்படி வா சாமி, கொஞ்சம் சக்கரை போடுங்க.
போலீஸ் ஓடுங்க.
ஏய், யாரு அது குழாயும் கோப்பமா வந்திருக்கானுங்க? தெரியல மச்சான். ஆடா கிட்டக்கா போய் விசாரிப்போம்.
ப்ளீஸ் வாங்க.
சாமிக்கு யார் வேணுங்க?
எங்கப்பா உங்க பிரசிடென்ட்?
வெளியூர் போயிருக்காருங்க சாமி. சாமி யாருங்க?
I am public development officer.
ஆபீஸுங்களா? டேய், சேர் எடுத்து போடுறா. சாமி 3 டீ போடுங்க. உட்காருங்க சாமி.
Thanks. Immediately I want to meet your president.
என்னடா இட்லி இட்லின்றாரு, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஒண்ணும் தெரியலையே.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து விவரம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்க மாட்டேங்கிறாங்களே. இந்த பிச்சுமணி கழுதை இங்கேயே சுத்திட்டு கிடக்கு, அதே மாதிரி காணோம்.
அவனே வரானே.
டேய் பிச்சுமணி, எங்கடா போன? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தோம்.
இங்கிலீஷ் பேப்பர் வாங்க டவுனுக்கு போயிருந்தேன். எனக்கு தான் நியூஸ் படிக்கிற தூக்கம் வராதே. ஆமா, அவங்க யாரு?
ஏய், யாரோ ஆபீசராண்டா, டசு புசுன்னு இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியலடா.
இங்கிலீஷ்ல பேசுனாங்க. நான் பாத்துக்கிறேன், நீங்க ஓரமா போய் நில்லுங்க. I am meeting. Hello,
Hello,
I am Beggar Bell.
nice to meet you.
டேய், பிச்சுமணி இங்கிலீஷ் பேசுனது ஆபீசரே மிரண்டு எந்திரிச்சிட்டான் பாத்தியா? இதுக்குதான் நாலு எடுத்து படிச்சிருக்கணுங்கிறது.
I am public development officer coming from Madras. We are giving the loans every villages and
Yes yes, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். சார் கொஞ்சம் தனியா வரீங்களா?
yes.
Come come. சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷை வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்னது ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கான்? ஏ, இது என்ன தமிழா சட்டு புட்டுன்னு பேசுறதுக்கு? இங்கிலீஷ் ஆச்சே, இழுத்து இழுத்தாண்டா பேசுவாங்க.
அப்படியே சாமி?
ஆமா.
Okay okay, done done.
என்னடா சொன்னாங்க?
நீங்க அரகுற படிப்பு போல் இருக்கு, இங்கிலீஷே தெரியல. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிப்போச்சு.
சரி, என்னதான் சொன்னாங்க?
இந்த காத்து மலையில வீடு இடிஞ்சு போச்சுல, அதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் 5000 ரூபாய் கொடுக்குறாங்களா, திருப்பி கட்ட வேண்டியதே இல்லையா?
அப்படியா?
ஆமா, அவங்க ஒரு பாறை ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல கையெழுத்து போட்டு 50 ரூபாய் கட்டினா ஒரே வாரத்துல 5000 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏண்டா பிச்சை, இடிஞ்ச வீட்டுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்ல பணம் கொடுப்பாங்களா?
சுத்தமா இடிஞ்ச வீடு தான் கொடுப்பாங்க.
ஐயோ ஐயோ, ஊருக்கெல்லாம் நல்லது நடக்கும் போது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போச்சே. போன மாசம் தானே அக்கம் பக்கத்துல எல்லாம் 5 10 வாங்கி புது வீட்டை கட்டி முடிச்சேன். இப்ப பார்த்து 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, இவனுக்கெல்லாம் வாங்கி தின்னுவார்களே, வயிறு எரியுதே.
இங்க பாருங்க, உங்களுக்கு வீடு கட்ட எவ்வளவு செலவாச்சு?
500 ரூபாய் ஆச்சுடா.
500 ரூபா தானே கொடுக்கறது, 5000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, வீட்டை இடிச்சு தள்ளுங்கண்ணே.
வீட்டை இடிச்சிடலான்ற?
இடிச்சிருங்க.
இடிச்சிடண்டா. இடிங்கடா பாரு.
இங்க என்ன சத்தம்? ஐயோ, நல்லா இருக்கிற வீட்டை ஏன் இடிக்கிற?
உனக்கு விவரம் தெரியாது. குறுக்க மறுக்க வந்து கடப்பாறையில் விட்டாரு. போடே போடே போடினா.
அட பாவி, உனக்கு என்ன கேடு வந்தது?
இங்க வை. கொடு 50 ரூபா. நெக்ஸ்ட். கொண்டா. என்னங்க? போலாம். நெக்ஸ்ட்.
கும்பிடுறேன் சாமி.
எங்க ஃபாதர், எங்க அப்பா, அவரும் கை நாட்டு தான். கொண்டா. நெக்ஸ்ட்.
தள்ளுது பாரு புறம்பு.
என்னப்பா அவ்வளவுதானே சார், நீங்க போயிட்டு வரலாம்.
Thanks.
என்னடா என்ன விட்டுட்ட?
இவ்வளவு நேரம் எங்க போன?
ஏண்டா வீட்டை சுத்தம் அடிச்சுட்டு வர வேண்டாம்?
ஆஹா, என்னது 2 வாரம் 100 ரூபா?
ஏன் எனக்கு ஒண்ணு என் பொண்டாட்டிக்கு ஒண்ணு.
நியூசன்ஸ் சார், என் ஃப்ரெண்டு தான், தொலைது போட்டு கொடுங்க.
Okay okay.
இந்த ஊர்ல என்ன தவிர எல்லாமே கை நாட்டுக்கு தான்.
சரி, அப்ப நான் வரட்டுங்களா? உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சாமி, இவ்வளவு நேரம் இருந்தீங்க. பிரசிடண்ட் ஐயா வந்த உடனே ஒரு வேளை சாப்பிட்டு போலாம்ல.
ஐயோ, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நான் அடுத்த ஊரை பார்க்க வேண்டாமா?
பாருங்க.
போயிட்டு வாங்க.
அப்ப நான் வரேங்க.
போயிட்டு வாங்க.
ஏ பிச்சுமணி, உன்னால எங்க எல்லாருக்குமே பணம் கிடைக்க போகுதுடா. உன் படிப்புக்கு நான் அடிமைடா.
Take it easy.
யார் அது ஜீப்ல வந்துட்டு போறது?
இது கூட தெரியாம நீங்க எதுக்கு சாமி இந்த ஊர்ல பிரசிடண்டா இருக்கீங்க?
ஏய்,
வந்து போறவங்க யார் தெரியுமா சாமி? கவர்மெண்ட் ஆபீசருங்க. அக்கம் பக்கத்து ஊர்ல எல்லாம் இடிச்சு போன வீட்டுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்க நம்ம ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஏழை பாளைங்க மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா தானே. நீங்க செய்ய வேண்டிய வேலையை ஒரு வெட்டியா நான் செஞ்சிருக்கேனுங்க.
என்னடா உளர்ற?
சுடல சொல்றது வாஸ்தவம் தாங்க. பக்கத்து ஊருக்கு போன ஆபீசரை மடக்கி சுடல தாங்க எல்லாருக்கும் பணம் கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கான். அடுத்த வாரத்திலேயே ஆளுக்கு 5000 ரூபாய் 5000 ரூபாய் கிடைக்குமாங்க.
என்னங்கடா ஆளாளுக்கு பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? இப்பதானே பிடிஓ ஆபீசரை டவுன்ல நான் பார்த்து பேசிட்டு வரேன். அவரு ஒண்ணும் பணம் கொடுக்கறதா அப்படி ஒண்ணும் என்கிட்ட சொல்லலையே.
அப்போ வந்துட்டு போனவர் யாரு? நேக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வர்றது. போன வாரம் ரெட்டியார் பாளையத்துல 4 பேர் ஜீப்ல வந்து ஏமாத்திட்டு போயிருக்க. அவளா இருக்குமோ?
இருந்தாலும் இருக்கலாம். ஏண்டா வாரத்துக்குன்னு சொல்லி ஏதாவது பணம் வசூல் பண்ணிட்டு போனாங்களா?
ஆமாங்க, ஆளுக்கு 50 ரூபான்னு வசூல் பண்ணி கொடுத்தவங்க.
கரெக்ட், சந்தேகமே இல்ல. அதே 4 மெம்பர்ஸ் தான். நாட்டாம எல்லாரும் நல்லா ஏமாந்துருக்க.
ஏண்டா அறிவு கட்டவனுங்களா, எவனாவது புதுசா வந்தா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? கண்ணை மூடி தூக்கி கொடுத்துருவீங்களா?
பணம் போனாலும் பரவாயில்லைங்க சாமி, புதுசா கட்டின என் வீட்டையும் இடிச்சு போட்டுனுங்க.
இவன் வீட்டை இடிச்சதோட நின்னாலும் பரவாயில்ல சாமி, எங்க எல்லாரும் வீட்டையும் எல்லாம் இடிக்க வச்சு விட்டான்.
எங்க புள்ள குட்டியில எல்லாம் நடுத்தரவு நிக்க வச்சா சாமி. அவனுக்கு தான் அறிவு கெட்டு போச்சு, உங்களுக்கு எல்லாம் புத்தி எங்கடா போச்சு? நீங்கெல்லாம் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டீங்கடா.
சாமி, என் மேல தப்பு இல்லைங்க சாமி. ஒரு எச்சி பொறுக்கி நான் நம்பி நான் ஏமாத்துங்க சாமி. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா அது எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அதை தலையை வெட்டி கொண்டு வந்து உங்க காலடியில் போடுற சாமி. பாத்தீங்க, இன்னைக்கு கூட தொலைஞ்சா.
எதுக்குடா நிக்கிறீங்க? போங்கடா போங்கடா போங்கடா, எல்லாம் போங்க. கொஞ்சம் ஏமாந்தா ஊரே எழுதி கொடுத்துருவானுங்க போல இருக்க. இவனுங்களை இப்படியே விட்டக்கூடாது. இவனுங்க திருந்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சுத்த முட்டா பசங்க.
நாட்டாம நீங்க ஒண்ணும் அவ முட்டாளா இருந்தா தான் நீங்க பிரசிடண்டா இருக்க முடியும், இவெல்லாம் மெம்பரா இருக்க முடியும். அவ திருந்திட்டா நீங்க அட்ரஸே இல்லாம போயிடுவே.
என்னையா மிரட்டுற?
உண்மையத்தான் சொல்றேன். ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும். அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும், நான் நானா இருக்க முடியும்.
இந்தாத்தா.
இருடா, குடு. போ. யோ, மூடிக்கிட்டு தின்னுங்க. இன்னைக்கு ஏதாவது கடன் கடன் சொன்னீங்க கட்டி இருக்க வேட்டி அவுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
டேய் வாடா.
நைனா, ஆயா கிட்ட இட்லி வாங்கி கொடு நைனா.
என்னடா? டேய், நானே கடனுக்கு பயந்துட்டு ஒளிஞ்சிட்டு போயிட்டு இருக்கேன், உனக்கு இட்லி வேணுமா? வாடா.
டேய் திருட்டு நாயே, வாடங்க. ஏடா முக்காடு போட்டுட்டு போயிட்டா தெரியாதா?
இல்லாத 2 நாளா பல்லு வலி.
வாங்கின கடன் கொடுக்க வக்கு இல்ல, இதுல பொய் வேறயா?
சத்தம் போடாதாத்தா, மானம் போகுது.
ஐயா,
நான் என்ன மாச்சம்பளக்காரனா 1ஆம் தேதி ஆனா டான் எடுத்து கொடுக்கறதுக்கு? ஊருக்குள்ள ஏதாவது சாவு விழுந்தா தானே குழியில கொண்டு வந்து வைப்பாங்க, 4 காசு கிடைக்கும். நானும் ஒரு வருஷமா பாக்குறேன், ஊருக்குள்ள ஒரு சாவும் விழ மாட்டேங்குது. இதான் தானே அடம்பிடிக்குதுங்களா.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருடா. நீயும் கடனை கொடுக்க போறதில்ல, நானும் வாங்க போறதில்ல. பிள்ளை வேற கையோடவே கூட்டு வந்துட்டேன், என்ன பண்றது? இந்தா புடி.
வாங்கி என்ன ஆத்தாவுக்கு கருண மனசு.
ஐயா.
ஆத்தா, உன் கடனை இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ கண்டிப்பா நான் அடைச்சிருவேன் ஆத்தா. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு ஆத்தா. ஐயோ அடிங்க. டேய் கண்ணு, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீ என் குழிக்கு வந்துதாண்டி ஆகணும்.